Murasoli அலுவலகம் அமைந்துள்ள நிலம் பஞ்சமி நிலம் இல்லை என்றும் அஞ்சுகம் பதிப்பகத்திற்கு சொந்தமானது என்றும் தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்து முரசொலி அறக்கட்டளை தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியின் அலுவலகம் சென்னை கோடம்பாக்கத்துல பன்னிரண்டு கிரவுண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடி நிலத்துல அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பஞ்சமி நிலம் என கூறி பாஜக மாநில நிர்வாகி சீனிவாசன் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய பட்டியலினத்தோர் ஆணையத்தில் வந்து புகார் ஒன்றை அளித்திருந்தார். இந்த புகார் மீதான விசாரணைக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸும் அறக்கட்டளை நிலம் தொடர்பாக விசாரிக்க அதிகாரம் இல்லை என்றும் சொத்துக்களின் உரிமை தொடர்பான விவகாரம் என்பதால் பட்டியலின ஆணையம் விசாரிக்க முடியாது என்றும் கூறி முரசொலி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் எஸ் பாரதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கானது நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தபோது முரசொலி நிலம் தொடர்பாக வருவாய்த்துறையிடம் உள்ள ஆவணங்களை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஆவணங்களை தாக்கல் செய்த தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ராமன்லால் ஜெர்மன் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த நிலத்தை பார்வதி மாதவன் நாயர் என்பவர் வாங்கியதாகவும் அவர்களிடமிருந்து அஞ்சுகம் பதிப்பகம் வாங்கியதாகவும் தெரிவித்தார். அதே போல முரசொலி அலுவலகம் அமைந்துள்ள நிலம் வந்து அஞ்சுகம் பதிப்பகத்துக்கு சொந்தமானது எனவும் இந்த நிலம் பஞ்சமி நிலம் இல்லை எனவும் விளக்கம் அளித்தார். முரசொலி அறக்கட்டளை தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞரும் எம்பி மான வில்சன் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அளிக்கப்பட்ட புகார் மீது விசாரணை நடத்தப்பட்ட போதும் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இவ்வளவு காலமாக எந்த உத்தரவையும் பிறப்பிக்கப்படாமல் பட்டியலினத்தோர் ஆணையம் வந்து இழுத்தடித்து வருவதாக குறிப்பிட்டார், குற்றம் சாட்டினார். ஆஹ் அதே போல வந்து மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்ட போது தேசிய பட்டியலினத்தோர் ஆணையம் என்ன செய்தது எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆஹ் தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் தரப்புல ஆஜரான கூடுதல் solicitor general A R L Sundaresan நிலத்தின் உரிமை யாருக்குள்ளது என ஆணையம் முடிவெடுக்காது என்றும் சம்பந்தப்பட்ட நிலம் பட்டியலினத்தவருக்கு ஒதுக்கப்பட்டதா என்பதை ஆய்வு செய்யும் அதிகாரம் ஆணையத்துக்கு உள்ளதாகவும் வாதிட்டார். அதே போல புகார்தாரர் சீனிவாசன் தரப்புல பாஜக நிர்வாகி சீனிவாசன் தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எஸ் ரவி முரசொலி அறக்கட்டளை என்பது அந்த நிலத்தின் வாடகைதாரர் மட்டுமே என்பதால் அஞ்சுகம் பதிப்பகத்திடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என ஆணையத்திடம் சொல்ல முடியுமே தவிர ஆணையம் அனுப்பிய நோட்டீஸை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடர முடியாது என தெரிவித்தார். அதே போல வந்து பட்டியலினத்தோர் மட்டும்தான் புகார் அளிக்க வேண்டும் என அவசியமில்லை என்றும், இதே விவகாரத்துல பட்டியலினத்தைச் சேர்ந்த பெரியசாமி என்பவரும் புகார் அளித்துள்ளதாகவும் தங்களிடம் ஆதாரங்கள் உள்ளதாகவும் ஆணையம் விசாரணைக்கு கேட்டால் ஆவணங்களை தாக்கல் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளார்.